வணக்கம் எல்லாருக்கும். Day 1 of the sail முடிச்சு இதோ நம்ம Day 2 of the சேல்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷிப்போட டைம் வந்து 1 ஹவர் அஹெடாக இருக்குது. சப்போஸ் நம்ம ஃபோனில் 6 AMனாக்கு ஷிப்பில் வந்து 7 AM, probably Halifax கனடாவோட லோக்கல் டைமாக இருக்கும். இதோ நம்ம அடுத்த டே 2க்கு ரெடி ஆயாச்சு. வாங்க பார்க்கலாம். கேப் லிபர்ட்டிலேருந்து நம்ம ஹாலிஃபேக்ஸ் போகிறது வந்து இப்போ அட்லாண்டிக் ஓஷன் வழியாக போகிறோம். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே ஒரு சேஃப்டி ட்ரில்னு சொல்கிறாங்க. அது வந்து 7 குட்டி குட்டி horns followed by the big blow horn. அது வந்துச்சுன்னா நம்மளோட மஸ்டர் ஸ்டேஷனுக்கு வந்து அசம்பிள் ஆக சொல்கிறாங்க பிள்ளைங்களோட எல்லாருமே. நம்ம ரூமில் இருக்க டிவியில் கூட இந்த மாதிரி நமக்கான மேப் எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னு கரண்ட் பொசிஷன் சொல்லிகிட்டே வராங்க ஃப்ளைட்டில் மாதிரியே. எலிவேட்டரில் பார்த்தீங்கன்னா என்ன டேங்கிறது இந்த மாதிரி மாற்றிட்டே வராங்க. First day Tuesday, second day Wednesday. அதே மாதிரி ஒரு மினி கேம்ஸ் ரூமும் ஒரு மினி லைப்ரரி கூட வச்சுருக்காங்க. இதாங்க நமக்கு விஞ்சாமர் காமன் மீல்ஸ் ரூம் போகிறதுக்கான வே. இது பார்த்திங்கன்னா இங்கே on the just before Windjammer நல்ல ஒரு பெரிய பூல் இருக்கும், கிட்ஸ் ப்ளே ஏரியா. அங்கே தான் பக்கத்தில் வந்து ஐஸ்கிரீம் கோன் கூட கொடுத்துட்ருப்பாங்க, வெண்டிங் மிஷின் மாதிரி வச்சுட்டு. ஒரு 2-3 ஜக்கூசி ஏரியா கூட இருக்கும். அப்புறம் கொஞ்சம் தூரம் தாண்டி அடல்ட் மட்டும் இருக்கிற ஜக்கூசி ஏரியாவும் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு ஊஞ்சல் மட்டும் போட்டிருப்பாங்க.
Fresh fruit stand, muesli, oats, granola, fruit yogurt bread, Asian fried rice, puri bhaji, bhaji, classic scrambled eggs, hash browns, baked beans, salsa, அப்புறம் cheese varieties, masala chai, tofu pretzel, donuts, pastries, plain croissant, muffin, baguette, peanut butter, apple sauce, jam, wheat toaster, orange juice, apple juice, bacon biscuits, chocolate buttermilk pancakes, French toast, hard boiled egg, chicken sausage, sauteed mushroom, fresh cut fried eggs, plain omelette, avocado toast, pastries and donuts.
இது வந்து விஞ்சாமர் மீல்ஸ் பிளேஸ் இருந்த 11th டெக்குக்கு மேலே. இதுக்கும் மேலே தான் வந்து ஹெலிபேட் ஏரியா கூட இருக்குன்னு போட்டிருந்தாங்க. அது ப்ராப்ளி மெடிக்கல் சர்வீசஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேசிக் எசென்ஷியல்ஸ், நம்ம டூத் ப்ரஷ் அதெல்லாம் வாங்குறதுக்கும் ஒரு ஸ்டோர் வச்சுருந்தாங்க. நானும் நம்ம சின்ன சுட்டி பெரிய சுட்டி எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டோம் ப்ரஷ் எல்லாம். வேறு இல்லாதவங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஆப்வியஸ்லி அது கொஞ்சம் விலை அதிகமாக. இங்கே வந்து சீ பார்த்துட்டே நடக்கிற மாதிரி ஒரு மினி ட்ராக் கூட செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ப்ராப்பர் டைரெக்ஷனும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஏரியா மாதிரி செட் பண்ணியிருந்தாங்கங்க. ஆமாம், ஒரு பேஸ்கெட் பால், வாலிபால், அதுக்கப்புறமா ஸ்ப்ளாஷ் வேவ், அது எல்லாமே இருந்ததுங்க. அப்புறம் 2 லார்ஜ் டியூப் வழியாக வர மாதிரியும் ஆப்ஷன்ஸாக. இதெல்லாம் தவிர நம்ம சர்ஃபிங் எதுவும் கற்றுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு தனியாக பே பண்ணி கற்றுக்கிற ஆப்ஷன் வச்சுருந்தாங்க.
இதோ நம்ம க்ரூஸ்குள்ளே உமன் பேம்பர் ஸ்பான்னு சொல்லிட்டு காம்ப்ளிமெண்ட்ரி ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை அட்டன் பண்ண வந்திருக்கோம் அந்த செஷனை, மினி ஒன். அதில் வந்து நமக்கு ஃபவுண்டேஷன் எல்லாத்தையும் பற்றி சின்ன சின்னதாக ரொம்ப டைனியாக கொடுத்து நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்த்து சொன்னாங்க.
டே 2ஓட லஞ்சில் விண்ட்ஜாமருக்கு வந்தப்போ எடுத்தது. ஷார்ட்லி மெனுவெல்லாம் பார்ப்போம் நம்ம. டே 2ஓட லஞ்ச் மெனு பார்க்குறோம். Tomato cucumber salad, Caesar salad, Caesar dressing, shrimp pad Thai, roti, papadum, fish Hyderabadi, baigan curry, dahi kadhi, dal makhani, mango pickle raita, chocolate fondant, அது வந்து gluten free, sugar free. Soup options பீஃப்லையும் potato ஸ்மோக்லையும். Salad varieties, ham, boiled eggs, dressings, cheese varieties, fresh cut fruits. இங்கே வந்து mashed potatoes, gravy, lamb stew with diced vegetables, rosemary and lemon roasted chicken, green beans, hush puppies, roasted butter, breaded fried fish, veg and meatloaf, pasta with ricotta, spinach and a garlic cream sauce, 4K lentil chili, barbecue sauce, barbecue pork, veggie burger upon request, beef patty, mac and cheese, French fries, chicken fingers, mac and cheese. Wide variety of dessert items, coconut custard tart, red velvet cake, pistachio pound cake, chocolate cake, chocolate mousse, coconut custard tart, coconut ranger cookies, oatmeal raisin and lemon cookies. Fish Hyderabadi roti, wok fried bok choy, shrimp pad thai.
முன்னாடி நாள் ஐஸ் ஸ்கேட் ஷோ 2 வேளை இருந்துச்சு. அதில் ஒரு நேரம் மட்டும் நம்ம பார்த்தோம் நைட் லேட் இந்த ஈவினிங். ஸோ அது ஃபாலோட் பை that நம்மளே நமக்கு வேணும்னா ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம சின்ன சுட்டி பெரிய சுட்டி ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தேவையான ஷூ எல்லாமே ப்ரொவைட் பண்ணாங்க.
Veggie pizza.
இப்போ தான் நம்ம வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ஸ்கின் அனாலிசிஸ் போயிட்டு வந்தோம். அதில் நிறையா இன்ஃபோ சொன்னாங்க. முக்கியமாக நம்ம ஸ்கின் லேயர் வந்து 3 லேயர் இருக்குது. அதில் கீழே வந்து Hypodermis, அப்புறம் டெர்மிஸ், அப்புறம் ஹைப்போடெர்மிஸ், அப்புறமா வந்து அவுட்டர் ஸ்கின்னு.
Bro, what is that?
அப்புறமா ஒரு டிவைஸ் வச்சுருந்தாங்க ஸ்கின் டேக்குன்னு சொல்லிட்டு. அதில் நம்மளை சின்ன ரெஸ்ட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ஸோ அதிலேருந்து கவுண்ட்டை வச்சு அதில் இருக்க கவுண்ட்டை வச்சு நமக்கான எவ்வளோ டார்க் ஸ்பாட்ஸ், டெக்ஸ்சர், ரிங்கிள்ஸ் எல்லாமே வந்து மெஷர் பண்ணி சொன்னாங்க. ஸோ அது எல்லாமே நம்மளோட அண்டர் ஸ்கின்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது. நம்மளோட நார்மல் ஐஸ்க்கு அதெல்லாம் தெரியாது, ஜஸ்ட் the outer skin தான் தெரிய வரும். ஸோ இன்னும் அந்த மிஷினால் நம்மளால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக.
நமக்குன்னு ஒரு டேபிள் ரிசர்வ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, நம்ம கார்டில் கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ முந்தின நாள் நம்ம 5 மணிக்கு வரலங்கிறதுனால அடுத்த நாள் கால் பண்ணிட்டாங்க. ஏன்னா 5 மணி போல் நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க, உங்கள் டேபிள் நாங்கள் கொடுக்கவான்னு சொல்லி கேட்டு. ஸோ ஆனால் நீங்கள் 8:30 மணிக்கு வரதுனாலும் வாங்க, உங்களுக்காக ரிசர்வ் பண்ணி வைக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் நம்ம போகிறோம் இன்றைக்கி. அது பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட பால்கனி வியூ மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது பக்கத்துலேயே. நம்ம பிள்ளைங்க எல்லாம் பர்சனலாக இது வந்து இந்த பிளேஸை விட நமக்கு விஞ்சாமர்னா பஃபே ஸ்டைலில் நமக்கு வேணுங்கிற போர்ஷன் பிக் பண்ணுற மாதிரி இருக்குன்னு ப்ரிஃபர் பண்ண. இதோ நம்ம 1 ஹவர் மட்டும் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஹாலிஃபேக்ஸ் கனடாவுக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி ஐலாண்ட் ஒன்று நடுவில் தெரியுது. அதில் வந்து சீ டவர் ஒன்று பார்க்க முடியும். அதே மாதிரி நம்மளெல்லாம் இமிக்ரேஷனுக்காக தனியாக கூப்பிட்டுட்டாங்க, இந்த டைமிங்ஸ் இங்கே வாங்கன்ட்டு.
Deck 5 dining room.
3 ஃப்ளோர் ஏரியா. இதில் நடந்த என்ன ஒன்று காமெடினா, நாங்களாம் லைனில் நிற்கும் போது இன்னொரு ஒருத்தவங்க வந்து அவங்க காஃபி கப்போடு வந்து நின்றுட்டாங்க.
3 floors.
இங்கே ஏதோ தனியாக காஃபி ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு தராங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் உள்ளே வர வர தான் எல்லாம் டாக்குமெண்ட் செக் பண்ணுறாங்கன்னு தெரிய வந்து அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் செக்கிங் அவசியம் இல்லை போல இருக்குது. இதோ நம்ம Day 2 end of the vlog வந்தாச்சு. பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.